லைட்டையும் பூரா சமத்தி விட்டீங்க. உள்ள போய் உட்காந்தா ஒன்றும் தெரியாது எனக்கு.
நான் கிரியேட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சு நான் இறங்குறதுக்கு நின்றுட்டுருக்கிறேன்.
போய் பாரு.
இவ்வளோ தட்டி அவனும் அடிக்க மாட்டேன்.
வீட்டில் போய் உட்காந்து சும்மா சும்மா வரைஞ்சு வரைஞ்சு பார்க்க முடியல.
டேய் கருவாயா, இந்த காலும் பாரு டம்மியாக இருக்கு ஒரு ஒயிட்டு.
ம். எந்த காலில்?
ஒன்றுமே பிரச்சனை இல்லைப்பா.
ஆ, இந்த கிளி இந்த பக்கம் கிளி அந்த பக்கம் கிளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. காலும் டம்மியாக இருக்குது. அந்த சிகப்பு மேலே அந்த மேலே இருக்க கண்ணும் டம்மியாக இருக்குது.
கழுத்து வாய்
தெரியுதா? தெரியுதா? எடுத்து வச்சுக்க. அதை மட்டும் லைன் பார்த்து அடிச்சு விட்டு இந்த எங்கனக்குள்ளே ஒரு ரெண்டு பல்பு மட்டும் போடணும்டா.
அது பல்பு அடியாயிருச்சுண்ணே.
இந்த வடக்கு பக்கம் அடி ஆயிடுச்சா?
திரும்பி வெட்டி தான் போடணும். ஏற்கனவே அதில் தான் வெட்டி விட்ருக்கேன். திரும்பி 3 பல்பு அடி.
அப்போ அதில் அப்படியே அதை பூரா கழட்டி விட்டுட்டு இப்போ வேற ஏற்று.
பெருசாக தான் தெரியுறப்ப.
அந்த ஒரு நாலஞ்சு வலுப்பை கட் பண்ணி விட்டு அப்புறம் ஒட்டுக்கா அப்போ ஏற்றி விட்டு கட்டினா மேலேருந்து கீழே வரைக்கும் இறக்கி விட்டுரு.
ஆ. ஏன்?
செல்லுக்கு நல்லா தான் தெரியுது, தண்ணி ஊற்றுருக்கு.
ம் ம் வீடியோக்கு நல்லா இருக்கு.
ம். ஸ்டேட்டஸ் வச்சா பொறாம போடுவாங்க. பூரா இவங்களே போயிடுவாங்க இப்போ மலையை தாண்டி அங்கிட்டு.
எங்கே போனாலும் நம்ம தான் வந்து நம்ம நடந்து போய் உறவாக கொண்டாடுறோம். ஆனால் கண்டிப்பாக வந்து இது பண்ணுவானுங்க. இவ்வளோ தட்டி வச்சுங்க, இவ்வளோ தட்டியை பார்த்தேன்.
எது என்னண்ணே?
அந்த பூரா இவன் சொன்ன மாதிரி அங்கேருந்து இங்கே வரைக்கும் கயிறு கட்டி பழைய தட்டி புது தட்டி
இங்கே எதுக்குண்ணே பத்தாதுண்ணே? இது பத்தாது, எப்படி பத்துது?
இங்கேருந்து
அந்த லாஸ்ட்ல இருந்தா அங்கேருந்துலாம் வரும்.
அங்கேருந்து ரெண்டு கயிறு இங்கிட்டு ரெண்டு கயிறு போட்டு அந்த போஸ்ட் மரத்து வரைக்கும் அப்படியே அடிக்கிறோங்க.
ம். நெட்டுக்கு அடிக்கிற நெட்டுக்கு வண்டியை பூரா எடுத்து ஒரு வாரம் பின்னாடி.